மாத மையப்பொருளுடன் வல்லமையான ஒரு வாழ்வியல் செய்திக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆழங்களில் கொண்டு செல்லும் வாக்குத்தத்தம், அசைக்கும் வேத வசனத்தின் வலிமை, அறியும் ஆவலை தூண்டும் வார்த்தை இதோ உங்களுக்காக.
வருஷம் ஆரம்பித்து இப்போதான் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு. அதுக்குள்ள ஜனவரியை தாண்டி பிப்ரவரி தாண்டி மார்ச் மாதத்துக்குள்ள வந்திருக்கு. மார்ச் மாதத்துல கால் எடுத்து வைக்க ஆண்டவர் உதவி செய்தார். எல்லாருக்கும் HAPPY MARCH என்று சொல்லி சொல்லுவாங்கல்ல. January will jump, February will fly, March will march. அதாவது இந்த மார்ச் பண்ற இந்த மார்ச் மாதத்துல நம்மை ஆண்டவர் கொண்டு வந்திருக்கார். இந்த மாதத்துக்காக எல்லாரும் கரங்களை தட்டி எல்லாரும் Amen. I was also wondering, இந்த மாதத்துல ஆண்டவர் என்ன பேச போறார், என்ன வாக்குத்தத்தத்தை நான் கொண்டு போக வேண்டும், என்ன வார்த்தையை கொடுத்து நீங்க எங்களை நடத்த போறீங்க என்று சொல்லும் பொழுது, வார்த்தையினால் இடைப்படுகிற தேவன் நம்முடைய தேவன். இருக்கிற வண்ணமாகவே நான் இருக்கிறேன் என்ற வார்த்தையை அவர் சொன்னார். உங்களுடைய நாமம் என்ன என்று சொல்லும் பொழுது, கேட்கும் பொழுது, மோசேக்கு ஆண்ட பேரு கேட்டா என்ன சொன்னாரு? இருக்கிற வண்ணமாகவே நான் இருக்கிறேன் என்ற வார்த்தையை தந்தார். அவர் வார்த்தையாக இருக்கிறார். ஹல்லேலூயா. வார்த்தையோடு கூட நம்மை இடைப்படுகிறார். வாசிங்க பார்க்கலாம். செப்பனியாவின் புஸ்தகமும் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை இந்த மாதத்துல நாம் எல்லாரும் பயணிக்க போகிறோம். செப்பனியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நம்ம வாசித்து பிறகு எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். ஒருவர் வாசிங்க. முதலாவது செப்பனியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார்.
ம் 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 ம்
அவர் வல்லமையுள்ளவர். அவர் இரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார்.
ஆ ஆ ஆ.
அவர் உன் பேரில் கெம்பீரமாய் களிகூருவார்.
ஆமென். என்ன ஒரு அழகான ஒரு வசனம். இங்கிலீஷ்ல வாசிங்க யாராவது.
The Lord thy God in the midst of thee, mighty. He will save, he will rejoice over thee with joy.
ம் ம்.
He will rest thee in his love, with joy over thee with singing.
அவர் பாடலோடு கூட he will rest over thee with joy with singing அப்படின்னு போட்டிருக்கு இல்ல? அப்ப இந்த வசனம் ஆண்டவர் கொடுக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவர் நம்முடைய நடுவில் இருக்கிற அவரை எப்படிப்பட்டவர் என்பதை இந்த வசனம் படம் பிடித்து காட்டுது. ஜென்ரலா குழந்தையை பார்க்கும் பொழுது எல்லாரும் கேட்கிற கேள்வி என்ன கேள்வியா இருக்கும்? நீ அப்பா செல்லமா அம்மா செல்லமான்னு கேட்பாங்க. ஏன்? அந்த குழந்தை எது சொல்றதோ அந்த ஒப்பீனியன் வந்துச்சுன்னா ஒரே சந்தோஷம். அப்பான்னு சொன்னா அப்பாங்களுக்கு ஒரே தலைக்கால் புரியாம இருக்கும், ரைட்? அம்மான்னு சொன்னா அம்மாக்கு சந்தோஷம்.
அதே போல என்னை பத்தி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டு தெரிந்து கொள்வதில் கூட இயேசு கிறிஸ்து கூட அவ்வளவு இருந்தார். அப்ப நம்ம பத்தி மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க என்று அறியுறது நமக்கு ஒரு விதமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா இந்த வசனம் உங்களுக்கு ஒரு டிஃபரெண்டான ஒரு காரியத்தை சொல்லிக் போகிறது. தேவன் நம்மை குறித்து என்ன நினைக்கிறார்? சிலர் என்ன நினைப்பீங்க? தேவன் என்னை குறித்து நினைக்கிறாருன்னு சொன்னா என்ன நினைப்பீங்க? நான் ஒரு பாவி. ரிலிஜியஸ் பர்சனா எடுத்தா தேவிலா இம்மீடியட்டா சொல்லுவாங்க, என்னது, நான் ஒரு பாவி, ஆண்டவர் என் மேல கோபமா இருப்பார், அவர் என் மேல கடினமா இருக்க போறார், என் மேல எரிச்சலா இருக்க பாரு. அப்புறம் என்ன நினைக்கலாம்? ஆண்டவர் ஒருவேளை என் மேல பிரியமா இல்லை போல இருக்கு. ஆண்டவர் நம்மை குறித்து என்ன நினைக்கிறார் என்ற கேள்வி எல்லாருக்குள்ளும் ஒரு அளவு இருக்கும். பக்கத்துல பார்த்து கேளுங்க பார்க்கலாம், உங்களை குறித்து ஆண்டவர் என்ன நினைக்கிறார் கேளுங்க. உங்களை குறித்து ஆண்டவர் என்ன நினைக்கிறார்? நமக்கு பல ஆன்சர், பல ஒப்பீனியன் இருக்கு. நான் குறைவுள்ளவனா இருக்கேன்ப்பா, ஆண்டவருடைய கண்கள் என்னை வந்து பார்க்கும் பொழுது குறைவுள்ளவனா பார்க்கும் என்று சொல்லுகிறவர்கள் உண்டு. பாவி என்று நினைப்பிலேயே இருக்கிறவர்கள் உண்டு. குற்ற மனப்பான்மையோடு கூட இருக்கிறவர்களும் உண்டு. அவர் பயங்கரமானவர் என்று சொல்லி அது நிமித்தமாக அவரை எடை போடுறவங்க. ஆனா there is a beautiful verse that says ஆண்டவர் நம்மளை பற்றி என்ன நினைக்கிறார் என்பதை சொல்லுகிற அற்புதமான வசனம். இந்த கால அவலையில உங்களை குறித்தும் என்னை குறித்தும் ஆண்டவர் என்ன நினைக்கிறார் என்பதை இந்த வசனத்தின் நம்பிக்கையோடு கூட நாம் போக போகிறோம். ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய நிலவரம் ஆக்சுவலாக அப்படியாக இருந்தாலும் குறைவுள்ளவர்களாக இருக்குங்களா, அல்லது சில பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியாதவர்களா இருக்கலாம், அவிசுவாசம் இருக்கலாம், அவர் விரும்புகிற பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை இல்லாம இருக்கலாம். இதெல்லாம் இருந்தாலும் இன்றைக்கு நீங்க விசுவாசிக்கிறது, என்னை குறித்து என் ஆண்டவர் என்ன நினைக்கிறார் என்று இந்த வசனம் எனக்கு படம் பிடித்து காட்டுகிறது என்று சொல்லுக விரும்புகிறவர்கள் நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். செப்பனியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை எல்லாரும் கம்பீரமாக வாசிங்க பார்க்கலாம். எல்லாரும் வாசிங்க.
சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார்.
ஆமென்.
அவர் பேரில் கம்பீரமாய் களிகூருவார்.
அவர் உன் பேரில் எப்படி கூறுவாரா? கம்பீரமாய் களி கூறுவார். இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா பாடலோடு கூட களி கூறுவாராம். பாடலோட கூட கம்பீரமாய் களி கூறுவார். பாட்டு பாடி உங்களையும் என்னையும் பார்க்கும் பொழுது அவருக்கு என்ன வருதா உண்டு. ஆக்சுவல் நமக்கு வரணும் பாட்டு அவரை பார்த்து. ஆனா நம்முடைய தேவன் பாருங்க, நம்மை பார்க்கும் பொழுது பாடல் அவருக்கு வருது. கம்பீரமாய் களி கூறுவாராம். எப்ப நீங்க கம்பீரமாய் களி கூறுவீங்க? உங்க பிள்ளைங்களை பார்த்து எப்பயும் கம்பீரமா களி கூறுவீங்க? எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, நான் மனப்பாட வசன போட்டியில ஃபர்ஸ்ட் வாங்கின பிறகு, அதுவும் பயங்கர பெரிய போட்டி நடக்கும். அந்த போட்டியில நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கின உடனே என்னுடைய ஹெட்மாஸ்டர், அப்போ சண்டே கிளாஸ் ஹெட்மாஸ்டர் ஓடி வந்து கண்டுபிடிச்சு முத்தம் கொடுத்தார். எங்க அப்பா அம்மா அது பண்றது வரணும், எங்க அப்பா அம்மா பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த ஹெட்மாஸ்டர் வந்து கண்டுபிடிச்சு முத்தம் கொடுத்து அதை இன்னும் மறக்க முடியாது. அதே போல சின்ன வயசுல நான் இருக்கும் பொழுது ட்ரம் பீட்டிங் கான்டெஸ்ட்க்கு என்னை வந்து எடுத்தாங்க. நான் என்ன பண்றேன்னு அப்ப எனக்கு பயம், பயங்கர பயம். அப்போ ஸ்டேட் லெவல்ல போட்டி நடக்கும். அந்த டீச்சர் வந்து என்ன பண்ணுவாருங்கன்னா, பர்பி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு என்னை தேடி வருவாங்க. 5 ஸ்டார் தேடி வருவாங்க. அவர் வருவாருன்னு தெரிஞ்சு நான் எங்கன்னா போய் ஒளிஞ்சிருவேன். போய். எப்போ ஒரு சின்ன பிள்ளை, இந்த தம்பி மாதிரி இருக்கும், குட்டி பிள்ளையா இருக்கும். ஸ்கூல்ல 3rd standard 4th standard படிக்கும். அப்ப எப்படின்னா ஒரு பாட்டு போட்டுருவாங்க. அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணும், ட்ரம் பீட் அடிக்கணும். அந்த மாதிரி ஒரு போட்டி இருந்தது. அதுக்கு பிராக்டிஸ்க்காக என்னை தேடி தேடி வந்து சைக்கிள்ல கூட்டிட்டு போவார். நான் ஓடி போய் ஒளிஞ்சு ஒளிஞ்சிடுவேன். கடைசியில போட்டி நாள் வரும் பொழுது தடதடன்னு ஆடுது. ஆனாலும் அந்த அந்த வாசிக்கும் அந்த இதுல கரெக்டா வாசிச்சிட்டேன். ஸ்டேட்ல I got some, அது ஃபர்ஸ்ட் வாங்கலான்னா செகண்டோ தேர்டோ வாங்கணும். அந்த இன்ஸ்டன்ட் சின்ன வயசுல அந்த காரியத்தும் மறக்கவே முடியாது. ஏன்னா அவர் அவ்வளவு பிரயாசப்பட்டார் பத்தியா. அந்த பிரைஸ் வாங்கின உடனே அவ்வளோ சந்தோஷப்பட்டார். ஒரு முகத்துல என்னை கூட்டிட்டு போயிட்டு உடனே நினைவு வாங்கி கொடுத்தாரு. அப்பெல்லாம் பர்பி தான், இப்பெல்லாம் பர்பி வாங்கி கொடுத்தா யார் சந்தோஷப்படுவா இல்ல? 5 ஸ்டாரு பர்பி அதெல்லாம் வந்து அப்போ ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கும். பெரிய அச்சீவ் பண்ணாதான் 5 ஸ்டார் கிடைக்கும். இப்பெல்லாம் சாதாரணமாயிடுச்சு இல்ல? அப்போ அதே போலதான் ஆண்டவரோட வசனம் என்ன சொல்லுது, அவர் உங்க பேர்ல என்ன பண்ணுவாரா, கம்பீரமாய் களி கூறுவார்.
கம்பீரமாய் களிகூருவார்.
உங்களை பார்க்கும் பொழுது, என்ன பார்க்கும் பொழுதும் ஒரு சந்தோஷம்.
சில நேரத்துல நம்ம பார்க்கும் பொழுது பார்வையே சுட்டுடுது அப்படின்ற மாதிரி இருக்கும். கடுகு போட்டா புரிஞ்சுற மாதிரி இருக்கும் இல்ல? ஆனா ஆண்டவர் பார்க்கிற பார்வை எப்படி இருக்குதான்? கம்பீரமாய் களி கூறுவார். அவர் நம் மத்தியில இருக்கிறார் எப்பொழுதும். அதுதான் நம்முடைய அடையாளமா இருக்கும். நம்ம சாப்பிட்டாலும் நம்ம மத்தியில இருக்கார், விளையாட போனாலும் நம்ம மத்தியில இருக்கார், எங்க உறவாடினாலும் நம்ம மத்தியில இருக்கிறார். ஆலயத்துல மட்டுமல்ல, நாம் போகிற எல்லா இடங்களிலும் அவர் நம் மத்தியில, தேவ ஜனம் கூடுகிற எல்லா இடங்களிலும் அவர் மத்தியில வாசம் செய்கிறார். அல்லேலூயா. இது குறித்து நாம் அதிகமாய் படிக்க போகிறோம். அந்த மத்தியில இருக்கிற தேவனுடைய அடையாளம் எப்படி? எப்படிப்பட்டவர்? வல்லமையுள்ளவர். My God is a powerful God, mighty God, வல்லமையுள்ளவர். இரண்டாவது, அவர் ரட்சிப்பார். ரட்சிப்பார்னா என்ன அர்த்தம்? சேவ் பண்ணுவார், விடுதலையாக்குவார், விடுவிக்கிறவர், டெலிவர் பண்ணுவார், ரட்சிக்கிறவர். அப்புறம் அவர் உன் பேரை கேட்கும் பொழுதே என்னவா இருக்கும்? நம்ம பேரை கேட்டாலே சந்தோஷப்படும். ஜெஷுரன் அப்படின்னு சொன்ன உடனே என்ன ஆகும்? ஆண்டோட உள்ளம் சந்தோஷப்படும். அல்லேலூயா. லிட்டரலா நமக்கு கூட அப்படிதானே, ஒரு சில பேரை சொன்ன உடனே சந்தோஷம், ரைட்? ஆனா ஆண்டவருக்கு தம்முடைய பிள்ளைகளுடைய, தம்முடைய ஜனத்தினுடைய பேரை, அவர் உன் பேரில் என்ன பண்ணுவாரா? சந்தோஷப்படும். சந்தோஷமா இருந்து தம்முடைய அன்பின் நிமித்தம், நல்லா அண்டர்லைன் பண்ணுங்க, எது நிமித்தம்? அவருடைய அன்பு நிமித்தம் அமர்ந்திருப்பார். அப்புறம் அவர் உன் பேர், இதெல்லாம் எதனால செய்யறாரு? நம்ம மேல இருக்க அன்பு நிமித்தமாக. அன்பு நிமித்தமாக அமர்ந்திருந்து நம்முடைய பேர்ல சந்தோஷமா இருந்து நம்முடைய பேர்ல களி கூர்ந்து மகிழ்கிற தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அந்த தேவனை இந்த மாதம் முழுவதும் நாம் இப்படியாக நாம் அனுபவிக்க போகிறோம். இந்த நம்பிக்கையோடு கூட, நம் மத்தியில வாசம் செய்கிற இந்த தேவனோட நம்பிக்கையோடு கூட இந்த மாதம் முழுவதும் கடந்து போகிறோம். இந்த அன்புல நாம் மூழ்க போகிறோம். இந்த அன்புல அந்த தேவனோட வல்லமையும் ரட்சிக்கிற வல்லமையும் அவர் நம் பேர்ல பாராட்டுகிறதான அவருடைய சந்தோஷத்தையும் களிக்கூறுதலையும் நாம் இந்த மாதம் அனுபவிக்க போகிறோம். ஹல்லேலூயா. Are you all ready?
கரங்களை தட்டி ஆண்டோட நாமத்தை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம் எல்லாரும். ஆமென். ஹல்லேலூயா. இந்த மாதத்துல ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்ம எல்லாரும் மறுபடியுமாக நாம் வாசிக்க போகிறோம். 3 முறை வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் 3 முறை வாசிக்க போகிறோம். நல்ல வாயை திறந்து அந்த சந்தோஷமா அறிக்கை பண்ணுங்க. எல்லாரும் வசனங்களை எடுத்துக்கொள்ளுங்க. இதோட கூட முடித்து நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லாம் வாசிங்க பார்க்கலாம். ம்
தேவனாகிய கர்த்தர் நடுவில் இருக்கிறார்.
ம் ஆ ஆ ஆ
அவர் வல்லமையுள்ளவர். அவர் இரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார்.
ஆ ம். ஆமென்.
அவர் உன் பேரில் கம்பீரமாய் களிகூருவார்.
ஆமென்.
தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர். அவர் இரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார்.
ம் ம்
அவர் உன் பேரில் கம்பீரமாய் களிகூருவார்.
ம்
தேவனாகிய கர்த்தர் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர். அவர் இரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார்.
ம்.
அவர் உன் பேரில் கம்பீரமாய் களிகூருவார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படிப்பட்ட தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லுகிறவர்களாய் இந்த மாதத்தில் நாம் கடந்து போகிறோம்.